10 லட்ச ரூபா தேவை. இந்த வாய்ஸை கேட்கிற எத்தனை பேர்கிட்ட 10 லட்சம் இருக்கு? அப்ப 10 லட்சத்திற்கு கூட தகுதி இல்லாதவர்களா நாம? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களை யோசிக்க வைக்க, தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க. 10 லட்சம் இருந்தால் தான் குழந்தைய காப்பாற்ற முடியும். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்கணும். 10 லட்சம் இருந்தால் தான் காப்பாற்ற முடியும். 10 லட்சம் இருக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? செகண்ட் ஆப்ஷன் ஏதாவது ஒன்று எடுப்பீங்க. ஒருவேளை அந்த குழந்தை உயிரோடு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? அப்போ அந்த குழந்தை இறந்தது அப்படின்னா அதற்கு காரணம் யாரு? நாம தானே. காசு இல்லாம நம்ம அந்த குழந்தைய கொன்னுட்டோம். ரோட்ல விளையாடுற குழந்தைய ஒரு கார்காரன் 150 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து அடிச்சு தூக்கிட்டு போனா அப்படி இருக்கும்? அதற்கும் அப்பா அம்மாவாகிய நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? நம்ம குழந்தைய நம்மளே பெத்து வளர்த்து கொல்வதற்கு பேர் என்ன? இதுதான் பேரண்டிங்கா? அப்ப ஒரு குழந்தை அப்படின்னா ரெண்டாவது குழந்தைக்கு யாருக்கு வேணா எது வேணா நடக்கும்.